எழுதும்போது அஜித் சார் வர்றாங்க. நம்ம ஆஃபீஸ் பையன் வந்து, சார் அஜித்னு சொல்லி வந்திருக்கான் சார். அவனுக்கு பையனுக்கு தெரியல அஜித்னா யார், Ajith Kumar நாம நான் உடனே விறுவிறுன்னு எந்திரிச்சிட்டு போயிட்டு வரும், வெளில நின்றுட்டு இருக்கார். பாஸ் வாங்கன்னு சொல்லி அஜித் ஒத்துக்கவே இல்லை. சாரி சார், அடுத்தவங்க மனசை நான் கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. ஸோ எனக்குன்னு ஒரு ரூட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆனந்திட்ட பேசிட்டீங்க, நீங்கள் ஆனந்த ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு சேங் கொடுத்துட்டு வெளில போகிறார். சுரேஷ் சந்திரா அவரோட கேட்டிருக்காரு, உங்களை பற்றி ரொம்ப அசிங்கமாக திட்டினவங்க சார், பத்திரிகையில் எழுதினவங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாமே நண்பர்கள்னால பரவாயில்ல, அவங்களுடைய எழுத்து உரிமை அது, திட்டுறாங்க திட்டுட்டோம், எனக்கு மனசு கேட்கல, கஷ்டப்படுறாங்க நீ ஹாஸ்பிட்டலில், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு செஞ்சேன். நீங்கள் இந்த vidaamuyarchiயில் இப்போ இருக்கிற vidaamuyarchi அஜித்தை நீங்கள் தலைகீழாக திருப்பி போட்டது மாதிரி இருக்கும் குட் பேட் அக்லி. அதை வந்து இப்போவே சொல்கிறேன், கன்ஃபார்மாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இரநூறு சதவீதம் அந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு இருக்காது. ஸோ அந்தளவுக்கு மேக்கிங்லாம் அருமையாக பண்ணிருங்க. படமும் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் படம். எப்படி ஒரு மார்க் ஆண்டனியை வந்து ஆதி கொடுத்தாரோ அதை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக கொடுத்துட்ருக்காரு. ஒரு புது ஜேர்னியை, அதுவும் படம் வந்து படம் ஹிட்டு தான். நெகட்டிவ் விமர்சனங்கள் ஓ ஃபஸ்ட்டு டே வந்தே தவிர செகண்ட் தேர்ட் டே ஃபோர்த் டேலாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சு. குட் பேட் அக்லி அது ஒரு ஃபன்னு, ஒரு அழகு என்டர்டைன்மெண்ட். அதில் வந்து ஃபேன்ஸ் என்ன செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள், அடித்து தூள் பண்ண போகிறாங்க. ஸோ யார் பட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது இந்த கேரக்டரு. ஏன்னா அஜித் வந்து அப்போ ரொம்ப சாக்லேட் பாய் மாதிரி ரொம்ப அழகாக க்யூட்டாக இருப்பார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இதை எப்படியா மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கம்பெனி எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அசோக் பில்லர் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சிட்டு அப்போ ஸ்கூட்டரில் தான் வருவார் அஜித். ஸ்கூட்டரில் வந்து ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டார். ஸோ நான் அப்போது ஆஃபீஸில் வந்து அங்கே வெயிட் பண்ணி டைரக்டருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன விளம்பரம் கொடுக்குறது அப்படிங்கிறத ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாச்சு, விஜயகுமார்லாம் வச்சு எடுத்தாச்சு. சன் கேரக்டருக்கு யாரை பண்ணி பண்ணலாம் போது சன் கேரக்டர் ஒரு சாய்ஸ் ஒன்று போய்கிட்டு இருக்கு. இதை தான் அஜித் அவர்கள் வந்து கேள்விப்பட்டு இங்கே வர்றார். அப்போ நாங்கள் உட்காந்துட்டு இப்போ பத்திரிக்கை, அதான் இப்போ தான் உங்களுக்கு எல்லாம் மெசேஜ் தட்டி விட்டால் பத்திரிக்கை நியூஸ் போகும். அப்போ நாங்கள் ஃபுல்லாக ரைட்டப் பண்ணணும். இந்த கார்பன் ஷீட் வச்சு ரைட்டப் பண்ணி அதை காப்பி எடுத்து, காப்பி ஜெராக்ஸ் அப்போ மோஸ்ட்லி ரொம்பவும் கிடையாது, அப்படி ஃபுல்லாக ரைட்டப் பண்ணுவோம். இது அது இருபத்தஞ்சி பத்திரிக்கை இருபத்தஞ்சி காப்பி பண்ணுவோம். அதை உட்காந்து நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். எழுதிக்கும்போது அஜித் சார் வர்றாங்க. நம்ம ஆஃபீஸ் பையன் வந்து, சார் அஜித்னு சொல்லி வந்திருக்கான் சார். அவனுக்கு பையனுக்கு தெரியல அஜித்னா யார், Ajith Kumar நாம நான் உடனே விறுவிறுன்னு எந்திரிச்சிட்டு போயிட்டு வரும், வெளில நின்றுட்டு இருக்கார். பாஸ் வாங்கன்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு உடனே காஃபியை கொடுத்து பேசிட்டு இருக்கும்போது, பாஸ் நீங்கள் ஒரு மூணு நாள் படம் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஏன் வெளில வெயிட் பண்ணுறீங்க சொல்லி தான் வந்திருக்கணும். ஏன்னா இப்போ வந்து மொபைல் வசதி மாதிரி அப்போ வந்து மொபைல் கிடையாது, லேண்ட்லைனும் ரொம்ப ரேர் தான், எல்லார்ட்டையுமே லேண்ட்லைன் இருக்காது. இல்லை சார் ஒரு நல்ல கதை ஒன்று தெரியலமா. அப்போ நான் அறிமுகப்படுத்திட்டேன். நான் வெங்கடேசன் பிஆர்ஓ இருக்கும்போது அவர் ரொம்ப ஹாப்பியானார். பிஆர்ஓங்கிறது ஒரு பெரிய, அதாவது பத்திரிகைக்கும் டைரக்டர் மீடியாவுக்கும் பெரிய லிங்க் உள்ள கேரக்டர். ஸோ அப்போ அவரும் பண்ணிவிட்டு, நான் உங்கள் அமராவதியெல்லாம் பார்த்து ரொம்ப லைக் பண்ணியிருக்கேன் சார் நம்ம அதை அப்படின்னு சொல்லி பவித்ராவாக பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன். உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். டைரக்டர் வருவார், வெயிட் பண்ண பார்த்தோன்னா ரெண்டு மணி வரைக்கும் நானும் அஜித் சாரும் பேசிகிட்டு இருக்கோம். அப்புறம் வெளியில் அப்புறம் வெளியில் அப்படியே வாக்கிங் போய் எதிரில் டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டலாம். மூணு நாள் டீ குடிச்சிட்டு வந்துட்டோம். அப்போ டைரக்டர் அன்றைக்கி வரல அவர்.
சரிங்க சார், இனிமேல் வருவாரா என்னன்னு தெரியல, நான் டைரக்டர் வந்தோன்னா நான் மெசேஜ் உங்களுக்கு நான் ஒரு ஃபார்வர்ட் பண்ணுறேன், அஜித் சார் வந்தேன்னு சொல்லி சொல்கிறேன், நாளைக்கு மீட் பண்ணுமா சார், இல்லைன்னா உங்கள் நம்பர் ஏதாவது கொடுத்துட்டு போங்க, நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன், அப்புறம் நீங்கள் வாங்க சார்ங்கிற நான் தெளிவாக சொல்கிறேன் அஜித்கிட்ட. இல்லை சார் அதெல்லாம் வேண்டாம் சார், நான் வரேன் சார், நாளைக்கு வரேன் அப்படின்ட்டு போயிட்டார். ஸ்கூட்டரில் போயிட்டார். மறுநாள் காலையில் சொல்லி அடிச்சது மாதிரி கரெக்டாக ஒன்பதே முக்கால் ஆஃபீஸ் வந்துட்டார். அப்புறம் டைரக்டரு அதை முதல் நாள் வரலை, சரி இன்றைக்கி ஒரு நாள் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். மறுநாளும் டைரக்டர் அன்னைக்கும் வரல. ஏன்னா தகவலை வந்து ஷேர் பண்ண முடியல அவர்கிட்ட போய், அஜித்ன்றவங்க வந்திருக்காங்க போகிறாங்கன்றதை தகவல் ஷேர் பண்ண முடியல. இப்போ அன்னைக்கும் ஒரு ரெண்டு மூணு மணி ஆச்சு. அப்போவும் ரெண்டு மூணு டீயை சாப்பிட்டு அஜித் சார் வந்து என்ன சார் இன்றைக்கி வரலையே, நீ தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் ஃபோன் நம்பர் விடுங்க, நான் வந்தோன்னே உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நான் திரும்பி சொல்கிறேன், வேணாம் சார் நாளைக்கு வரேன் சார் அப்படின்றார். அதாவது மூணு படம் ஹீரோ பண்ணிட்டார். அந்த இன்வால்மெண்ட்டை சொல்ல வரேன் நான். இப்போ அஜித்தோட அந்த இன்வால்மெண்ட்டு, இந்த டெடிகேஷன் சொல்ல வந்தேன் நான் அதை. ஸோ போராடணும் வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார் அப்போ மேத்த. அப்போ வர்றாரு திரு மறுநாள் போது நான் ட டைரக்டரை மீட் பண்ணி அன்றைக்கி ஈவினிங்கே போய் வீட்டில் போய், சார் அஜித் சார் ரெண்டு நாளாக வந்துட்டுருக்காங்க, உங்களை கான்டாக்ட் பண்ண முடியல. ஐயோ அப்படின்ட்டு சரி நாளைக்கு காலைல வந்துடுறேன்னு சொல்லார். நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார் சார். மறுநாள் வந்தாங்க, டைரக்டர் வந்துட்டார், அஜித் சார் வந்துட்டாங்க, எல்லாம் உட்காந்து மீட்டிங் பண்ணுறோம். மீட்டிங் பண்ணி உட்காந்து எல்லாம் பேசும்போது வந்து அப்போது அஜித் சார் சொல்கிற டைரக்டர், சார் இந்த கதையை நான் வெளியில் கேள்விப்பட்டேன், பட் இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து நான் ஆஃபர் பண்ணுறது, நான் மூணு படம் ஹீரோ பண்ணிட்டேன், எனக்கு சம்பளம்லாம் நீங்கள் எதுவுமே தர வேணாம் சார், நான் பண்ணி கொடுத்துறேன் உங்களுக்கு அப்படின்ட்டார். இப்போ டைரக்டர் எதுவுமே பேச முடியல அவரால், பேசாமல் இருக்கார். நானும் இன்னும் டைரக்டர் பேச இவ்வளோ தூரம் அஜித் சார் பேச டைரக்டர் பேச முடியல. சார் நீங்கள் ரெண்டு நாளாக வர்றாரு சார் வர்றாரு, நீங்கள் அவரோட விருப்பத்தை சொல்லிட்டார், நீங்கள் எதாவது பேசுங்க சார்ன்றேன். அப்போ டைரக்டர் ஓப்பன் பண்ணுறாரு. என்ன ஓப்பன் பண்ணுறா, நான் வந்து இந்த கேரக்டருக்கு ஆனந்தன் ஒருத்தரை வந்து மைண்டில் செட் பண்ணியிருக்கேன், பட்டு நான் இந்த ரெண்டு நாளாக வராத காரணம் அவரை மீட் பண்ணி ஒரு தகவலை தான் சொல்லியிருக்கேன், ஆனால் கமிட் பண்ணல நான் இன்னும் நான் தகவலை சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது ஆனந்த் யாருன்னு கேட்டிங்கன்னா மணிரத்னம் டைரக்ஷனில் திருடா திருடான்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ பிரசாந்த் அவர் ரெண்டு பேர் ஹீரோ பண்ணியிருப்பாங்க, சூப்பர் ஹிட் படம் அது. அப்படிங்கும்போது ஐயோ ஆனந்த் கமிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற அஜித், இல்லை கமிட் பண்ணல பேசியிருக்கோன்னு சொல்கிறாரு. அப்போது நான் பேசியிருக்கேன் ஆனந்த் வேணால் எனக்கு இப்போது நீங்கள் வந்ததுக்கப்புறம் மைண்டு உங்களை மேலே எனக்கு ஓடுது, இந்த கேரக்டர் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த டைரக்டரு மைண்ட் செட் பண்ணுறாரு. அஜித் டக்குன்னு சாரி சார் வேண்டாம், நான் எப்படி இப்போ நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஸ்கூட்டரில் அலைஞ்சு பண்ணி மூணு நாள் உங்களை பார்க்கணும் ட்ரை பண்ணுறேனோ, மூணு படம் ஹீரோ நான் பண்ணிட்டேன், பட் நீங்கள் ஆனந்தை கமிட் பண்ணிக்கிறது எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் சத்தியமாக நான் வந்திருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் ஆனந்திட்ட வந்து நீங்கள் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பேசிட்டேன்னு சொல்கிறீங்க, வேண்டாம். ஸோ அவர் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும், அஜித் உள்ளே வந்து இந்த கே கேரக்டர் கெடுத்துட்டாரா அப்படின்னு ஆனந்த் வந்து நினைக்கலாம். அதனால் நான் யாருடைய இது நான் கெடுக்க விரும்பலை சார், தயவுசெய்து நீங்கள் ஆனந்த் நல்ல ஆர்டிஸ்ட்டு தான், தப்பே கிடையாது, நீங்கள் போடுங்க அந்த கேரக்டருக்கு போடுங்க, நீங்கள் நம்ம மீண்டும் ஒரு படம் நம்ம சேர்ந்து பண்ணுவோம் சார், நம்ம ஒன்றும் தப்பு இல்லை சார், நீங்கள் எப்போனாலும் கூப்பிடுங்க நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு அஜித் சொல்லி ஹேண்ட்ஸ் கொடுத்துட்டு, ஸோ எனக்கு ஒரு கை கொடுத்துட்டு நான் பரப்புறேங்கிறார். இப்போ டேரக்டர் திரும்பி சொல்கிறாரு, இல்லை சார் ஆனந்த் வந்து நான் என்ன கமிட் பண்ணல, பேமெண்ட் அட்வான்ஸ் கொடுக்கல, நீங்கள் இருங்க நான் நான் பேசிவிட்டு உங்களை கமிட் பண்ணுறேங்கிறார்.
அஜித் ஒத்துக்கவே இல்லை. சாரி சார், அடுத்தவங்க மனசை நான் கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. ஸோ எனக்குன்னு ஒரு ரூட் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஆனந்திட்ட பேசிட்டீங்க, நீங்கள் ஆனந்த ஹீரோ வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க சார்னு சொல்லிட்டு சேங் கொடுத்துட்டு வெளில போகிறார். ஸோ இந்த மனசு யாருக்கு வரும் அன்றைக்கி சொல்லுங்கள்? அவர் இப்போ தான் அப்படின்னு கிடையாது, அப்போ இருந்தே அவரோட எல்லாருக்குமே ஒரு ஒரு மோட்டிவேஷனாக தான் இருந்திருக்கார் அவர். ஸோ நம்பிக்கை கொடுக்கறது, நம்பிக்கை வைக்கிறது அப்படிங்கிற விஷயம் தான் இது. இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்பப்போ அஜித் பற்றி நம்ம பேசுவோம் நம்ம மேட்டர்.
இப்போ இதில் நீங்கள் சொன்ன மாதிரியே தான் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஒரு நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங்ன்றதுனாலே என்னவோ தெரில அதிகமாக ல லைக் பண்ணுறாங்க சார்.
எஸ் எஸ் உண்மை உண்மை.
அவர் படத்தில் வந்து நடிக்கிறதெல்லாம் தாண்டி ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது நாங்களும் இன்ஸ்பயர் ஆகிறோம்னு சொல்கிறாங்களே, அதனால தான் கேட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். இவ்வளோ இது இல்லாமல் இவ்வளோ உதவிகள் நிறைய பண்ணிகிட்டு இருக்காரு சார். பத்திரிகையெல்லாம் அவரை பற்றி தாறுமாறாக அன்றைக்கி எழுதுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வந்து பாதிக்கப்படும் போது ஹாஸ்பிட்டலில் போய் சீரியஸாக இருக்கும் போதெல்லாம் போய் ஹாஸ்பிட்டல் நேரடியாக பற்றி அன்றைக்கெல்லாம் ஒரு லட்சம் சாதாரண விஷயம் கிடையாது சார். நான் சொல்கிறது நைன்டிஸ் பீரியடில் நைன்டி ஃபைவ் டூ தௌசண்ட்லாம் ஒரு லட்சம் பெரிய விஷயம். இவர் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து போய் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. சுரேஷ் சந்திரா அவரோட கேட்டிருக்காரு, உங்களை பற்றி ரொம்ப அசிங்கமாக திட்டினவங்க சார் பத்திரிகையில் எழுதுனவங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாமே நண்பர்கள்னால பரவாயில்ல, அவங்களுடைய எழுத்து உரிமை அது, திட்டுறாங்க திட்டுட்டோம், எனக்கு மனசு கேட்கல, கஷ்டப்படுறாங்க நீ ஹாஸ்பிட்டலில், என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்னு அன்னைக்கும் செஞ்சவர். தன்னை பற்றி தவறாக எழுதுனவங்களுக்கும் உதவி பண்ணவர் அஜித்.
இப்போ இதெல்லாம் ஏன் வெளில வரல அவ்வளோ?
இல்லை வெளியில் எல்லாமே சொல்லி சொல்ல முடியாதுல்ல சார். இப்போ நம்ம போய் ஹாஸ்பிட்டலில் நம்ம நம்ம வந்து இந்த தப்பாக எழுதுனவங்க போய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்காரு, அவர் போய் நான் ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன் அப்படின்னா அது வந்து பப்ளிசிட்டி ஆயிரும். அந்த பப்ளிசிட்டி அவர் வந்து அப்போ இல்லை இப்போவும் விரும்ப மாட்டார் அவர். அதை இப்போவும் நிறையா பண்ணிட்டு தான் இருக்கார். ஸோ விரும்பாத ஒரு கேரக்டர் அது.
கூட அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் சொந்தமாக வீடு கட்டி கொடுத்துருக்காருன்றாங்க, உண்மை தானே?
இல்லை சில பேருக்கு எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் அப்படின்போது வந்து இல்லை. பட் அதாவது யார் யார் தேவையோ ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக பண்ணிட்டு தான் இருக்கார் எல்லாருக்குமே. அவருடைய கூட இருக்கிறவங்களுக்கு யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டு எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கார். சுருக்கமாக சொல்ல போனால் அவ்வளோதான் சொல்லுவேன்.
அவங்க ஸ்கூல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே இவரே பார்த்துக்கிறாரு அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வெளியில் அவருடைய ஃபேன்ஸுகளும் சரி, வேறு யாரும் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சு ஸ்கூல் ஃபீஸ்னால் கூட சரி, யார் என்ன ஆ பட் அவருக்கு வந்து ப்ரூஃப் வேணும் கண்டிப்பாக. நீங்கள் ப்ரூஃப் இல்லாமல் சும்மா வந்து இந்த ஸ்கூல் இந்த இந்த மாதம் பத்தாயிரம் கட்டணும் இருபதாயிரம் கட்டணும்னா அது யோசிப்பார். நீங்கள் வந்து எந்த ஸ்கூல் இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, இவ்வளோ ஃபீஸ் கட்டணும், இவ்வளோ புக்ஸ் வாங்கணும் செய்யணும்னு நீங்கள் ரெக்கார்டை சப்மிட் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்த நிமிஷம் நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கூலுக்கு போய்டும். ஸோ நீங்கள் ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா அதுக்கு, ஏன்னா நீங்கள் சும்மா கொடுத்தோம்னா அது தப்பாக அவங்களும் மாறுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். அடுத்தடுத்து பொய் சொல்லி காசு வாங்கலாம் கூட அவங்க எல்லாமே பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் சரியான பேப்பர்ஸை சப்மிட் பண்ணால் அதுக்குள்ளே என்ன தேவை உதவிகளோ அது கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கார். அது இன்றைக்கும் பண்ணிகிட்ருக்கார்.
அதே மாதிரி அவருடைய வாங்குற சம்பளத்தில் வந்து ஒரு முக்கியமான பகுதி வந்து இந்த மாதிரி உடல்நிலை மோசமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறாருன்னு இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்குது, அது உண்மைதானா?
கண்டிப்பாக சார். அவர் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு பண்ணுறாரு. இதுக்குன்னு சில நம்மளோட சர்க்கிள் இருக்கிறவங்க கொஞ்சம் ஏழ்மையானவர்களுக்கு பற்றி அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ என்னென்ன ரெக்கார்ட்ஸ், அதான் சொல்லி ரெக்கார்ட்ஸை சப்மிட் பண்ணி இந்த தேவையில் என்ன பட்சம் இருக்கவோ அது கண்டிப்பாக அவர் வந்து உதவி நூறு நூறு சதவீதம் பண்ணுறாரு இல்லையோ, ஐம்பது சதவீதம் கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கார்.
இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. அடுத்ததாக எல்லாம் குட் பேட் அக்லிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
ஆக்சுவலாக இப்போவே வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க good bad ugly good bad ugly அப்படின்ட்டு. படமும் கிட்டத்தட்ட ரஜினி சாருக்கு பேட்ட படம் எப்படியோ அந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த படம் எப்படி சார்?
அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த விடாமுயற்சியில் இப்போ இருக்கிற விடாமுயற்சி அஜித்தை நீங்கள் தலைகீழாக திருப்பி போட்டது மாதிரி இருக்கும் குட் பேட் அக்லி.
இதில் ரொம்ப சாந்தமானவர். அதில்
அது ஃபுல் ஃபன் கேரக்டர், ஒரு கேங்ஸ்டர் ஃபன்னு, காமெடி, ஆக்ஷனு ரொம்ப ஸ்டைலாக பண்ணியிருக்காரு படத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா அஜித், நீங்கள் இதில் வந்து ஒரு ஜேர்னி நீங்கள் பார்த்துருப்பீங்க அஜித்தை, இதுக்கு நியர் ஆப்போசிட் அது. அதை வந்து இப்போவே சொல்கிறேன், கன்ஃபார்மாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இரநூறு சதவீதம் அந்த படத்துக்கு குட் பேட் அக்லிக்கு இருக்காது. ஸோ அந்தளவுக்கு மேக்கிங்லாம் அருமையாக பண்ணிருங்க. படமும் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் படம். எப்படி ஒரு மார்க் ஆண்டனியை வந்து ஆதி கொடுத்தாரோ அதை விட ஒரு பத்து மடங்கு அதிகமாக கொடுத்துட்ருக்காரு. இதை படம் எடுத்து முடிச்சிருக்காங்க. படமும் முடிஞ்சிருச்சு உங்களுக்கு.
இப்போ அந்த படம் ட்ரெய்லரு அதெல்லாம் எப்போ சார் வரப்போகுது?
ஆனால் இப்போ மார்ச் ரிலீஸ் பண்ணுறது மாதிரி இருக்காங்க. டீசர் ட்ரெய்லர்லாம் உங்களுக்கு ஏப்ரல் டென்த்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ மார்ச்லேருந்து அதனுடைய ப்ரொமோஷன்ஸ் ஃபுல்லாக வேலை ஆரம்பிச்சிடும்.
ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் ரெண்டு ட்ரீட்டு அஜித் ஃபேன்ஸ்க்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா விடாமுயற்சி ஒரு புது ஜேர்னி. அதுவும் படம் வந்து படம் ஹிட்டு தான். நெகட்டிவ் விமர்சனங்கள் ஓ ஃபஸ்ட்டு டே வந்தே தவிர செகண்ட் தேர்ட் டே ஃபோர்த் டேலாம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நெகட்டிவாக சொன்னவங்க கூட நீங்கள் பாசிட்டிவாக ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல கருத்துள்ள படம், ரொம்ப ஆசிரியர் இப்படி பண்ணலாங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஸோ குட் பேட் அக்லி அது ஒரு ஃபன்னு, ஒரு அழகு என்டர்டெயின்மெண்ட். அதில் வந்து ஃபேன்ஸ் என்ன செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு பாருங்கள், அடித்து தூள் பண்ண போகிறாங்க. ஸோ அதையும் எல்லா ஜ எல்லா ஏஜ் உள்ளவங்க கவர் பண்ணுற மாதிரியான ஒரு கதைக்களம் தான் அதுவும். ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக வந்து படம் பார்த்துட்டு வெளில போயிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் விடாமுயற்சியில் சொன்ன மெசேஜ் கருத்தெல்லாம் அதில் கிடையாது. அது ஜாலியாக ஒரு ஃபன் என்டர்டைன்மெண்ட், ஜாலியாக வந்து ஜாலியாக சிரிச்சுட்டு ஆள் ஆளாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் குட் பேட் அக்லியில்.
ஸோ கண்டிப்பாக இன்னொரு ஃபன்னும் காத்துக்கிட்டு இருக்குல்ல.
கண்டிப்பாக காத்துட்ருக்கு. <laughs>
Thank you sir, இவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணதுக்கு. மேலும் அஜித் சம்மந்தப்பட்ட இன்னும் நிறைய நீங்கள் சொன்னீங்களா, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னீங்க.
இருக்கு, கண்டிப்பாக பேசலாம்.
ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கு அப்பப்போ ஷேர் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக சார், நன்றி சார்.
Thank you sir.